SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை திருப்தியும் பெருமையும். ஒரு பெரிய மென்பொருள் நிறுவனத்தின் இயக்குனர் நான்காயிரம் கோடி ரூபாய் ஊழல் செய்தாரு அப்படின்னு குற்றம் சுமத்தப்பட்டு நீதிபதி முன்னால ஆஜர்படுத்தப்பட்டார். நீதிபதிக்கு அவரை பார்க்கவே ரொம்பவும் பரிதாபமாக இருந்தது. காலையில உங்களுக்கு உணவு ஏதாவது கொடுத்தாங்களா அப்படின்னு கேட்டார் நீதிபதி. இல்லை அப்படின்னு தலையாட்டினார் அந்த இயக்குனர். நீதிமன்ற ஊழியரிடம் நான்கு இட்லி வாங்கி வருமாறு ஆணையிட்டார் நீதிபதி. இயக்குனர் கையில அந்த பொட்டலமும் கொடுக்கப்பட்டது. நீதிபதி சொன்னாரு, பரவாயில்ல, இங்கேயே சாப்பிடுங்க, அதற்குள்ள நான் இன்னொரு வழக்கு விசாரணையை முடித்து விட்டு வர்றேன் அப்படின்னு. இயக்குனரால மூன்று இட்லிக்கு மேல சாப்பிடவே முடியல. பேந்த பேந்த விழித்தபடி நின்று கொண்டே இருந்தார். என்ன ஒரு இட்லியை வச்சுட்டீங்க, சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாரு நீதிபதி. முடியலைங்க ஐயா, என்னால சாப்பிட முடியல அப்படின்னு சொன்னார் அந்த இயக்குனர். நீதிபதி சொன்னாரு, பார்த்தீங்களா, உங்களால சாப்பிட முடிந்தது மூன்று இட்லி தான், அதற்கு மேல உங்க வயிற்றுல இடம் இல்லை, இதுக்காகவா நீங்க நாலாயிரம் கோடி ரூபா ஊழல் செய்தீங்க அப்படின்னு. மனிதனின் அத்தியாவசிய தேவைகள் மிகவும் குறைவானவை. பேராசையின் தேவைகள் தான் ரொம்பவும் அதிகம். உங்கள் வயிற்றுக்கு தீனி போடுவது எளிது, அதற்கு நான்கு இட்லியே அதிகம். உங்கள் பேராசைக்கு நாலாயிரம் கோடி என்ன, நாற்பதாயிரம் கோடி ரூபாய் கூட போதாது அப்படின்னு சொன்னார் நீதிபதி. இயக்குனர் கண்கலங்கி பெரிதாக அழ ஆரம்பிச்சாரு. அவர் மீதம் வைத்த அந்த நான்காவது இட்லி அவருக்கு மட்டும் இல்லை, நமக்கும் பல மகத்தான பாடங்களை சொல்லிக் கொடுக்கிறது. மக்களை ஏமாற்றி சம்பாதிப்பவர்கள், பிறர் சொத்தை அபகரிப்பவர்கள், அடுத்தவரை மிரட்டி பொருளை பறிப்பவர்கள் யாரானாலும் பறித்த சொத்துக்கள் என்றைக்குமே நிலைக்காது. கொண்டு போக முடியாத பொருளை சேர்ப்பதை விட இருப்பதை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வோம். இந்த உலகம் நமக்கு பயன்பட்டதைப் போல வரும் காலத்தில் வருபவர்களுக்கும் பயன்பட வேண்டும். முறைகேட்டில் ஈடுபட்டு பணத்தை சேர்த்து வைத்துள்ளவர்கள் மகிழ்ச்சியாகவே இருக்க முடியாது. அந்த பணத்தை வைத்து அவங்க நிம்மதியாக அனுபவிக்கவும் முடியாது. பணத்தை அனுபவிக்காமலும் பிறருக்கு கொடுக்காமலும் இருப்பவனுடைய செல்வம் வீதியில செல்பவர்களுக்குத்தான் சொத்தாக போய் சேரும் அப்படிங்கிறது தான் உண்மையான பழமொழி. வாழ்க்கையின் பெரும் பணக்காரர்கள் ஆவதுதான் பெரும் லட்சியம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. பெரும் பணக்காரர்களாக ஆக வேண்டும் என்றால் பெரும்பாலும் நேர்மையை கைவிட வேண்டிதான் இருக்கும். மேலும் பெரும் பணக்காரர்கள் எல்லாருமே பெரும்பாலும் நிம்மதியாக வாழறதே இல்லை. இதுல சிலர் விதிவிலக்காக இருக்கலாம். நியாயமான வழிகளில் பணத்தை சேமிப்பவர்களே எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். உழைத்து ஈட்டுகின்ற பணம் தான் திருப்தியையும் பெருமையையும் தரும். அதில் நாம் வாங்குகிற பொருள்கள் ஒவ்வொன்றுமே நம் வேர்வையின் நினைவு சின்னங்களாக நீடிக்கும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.